அன்பான தோழிகளுக்கு அன்பு வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சைக்காலஜியில் முக்கியமான ஒரு முப்பது கொஷின்ஸ் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி மொதல் ஒரு வீடியோ போட்டிருப்போம், அதை பார்க்காதவங்க தயவு செஞ்சு அதை பார்த்துருங்க. ஏன்னா அதோட கண்டினியூஸான அடுத்த கொஷின் தான் இது. வாங்க கொஷினுக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கொஷின், வாழ்க்கையின் முக்கிய ஆரம்ப நிலைகளில் மிருகங்கள் இனங்கள் குறிப்பிட்ட சில நடத்தைகளை உருவாக்கும் செயல்பாடுகள் எளிதாக மாற்றிக்கொள்ள இயலாததனை டேஸ் என குறிப்பிடலாம். ஆன்சர் என்ன? ஆப்ஷன் சி, விலங்கின தன்மை. அடுத்து, பள்ளியில் கல்வி என்பது நான்கு விதமான கற்றல் திறன்களை வளர்க்க வழிவகை செய்ய வேண்டுமென வலியுறுத்தும் அறிக்கை யாரோட அறிக்கை? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி, டெலார்ஸ் அறிக்கை. இதை எப்படி கேட்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பள்ளியில் கல்வி என்பது டேஸ் கொடுத்துருவாங்க, எத்தனை விதமான திறன்களை வளர்க்க வழிவகை செய்ய வேண்டுமென வலியுறுத்தும் அறிக்கை எதுன்னு கேட்பாங்க. இல்லை இந்த டைம் எப்படின்னா ஒரு கூற்று காரணம் மாதிரி கூட டெலாஸ் அறிக்கை எதை சொல்லுது அப்படின்னு கூட கேட்கலாம். ஸோ நம்ம எப்படி கேட்டாலும் ஆன்சர் பண்ணுற அளவுக்கு தெளிவாக படிக்கணும். குழந்தையின் வாயில் எதிர்வினை செயல்பாட்டினை இவ்வாறாக அழைக்கலாம். மூல எதிர்வினை. ஓகே, மூளையின் எதிர்வினை விட எந்த குழந்தையோட எந்த உறுப்பை வச்சு அழைக்கலாம்னு ஒரு கொஷின் கேட்பாங்க இல்லையா? எதோட? குழந்தையோட வாயின் எதிர்வினை. ஓகேவா? ரெண்டு விதமாகவும் இந்த கொஷினில் இருக்குது. நம்ம ஒவ்வொரு கொஷினையும் நல்லா புரிஞ்சு அவன் எப்படி கேட்டாலும் கொஷின் எழுதுகிற அளவுக்கு நல்லா படிக்கணும். கொஷினை படிக்கணும், ஆன்சர் இப்போ படிக்கணும். அதிலிருந்து நம்ம ஒரு ரெண்டு மூணு கொஷின் எடுக்க முடியுமான்னு பார்க்கணும். அப்படி தான் நம்ம எப்பயுமே படிக்கணும். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒரு தனிநபரின் குரோமோசோம்கள் டேஸ் என்றழைக்கப்படும் விளக்கப்படம் மூலம் சோதிக்கப்படுகிறது. குரோமோசோம்கள் எந்த விளக்கப்படம் மூலமாக சோதிக்கப்படுதுன்னு கேட்குறாங்க. இதற்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி, கேரியோடைப். ஆன்சர் என்ன? Option D, karyotype. Next one, dash என்பவர் ஆசிரியர் உற்றுநோக்கல் மற்றும் மதிப்பீட்டிற்கான திட்ட அணுகுமுறையை உருவாக்கி அதனை கற்பித்தல் செயல்நிலைகளை நிலைகள் என்றழைத்தார். யார் அவருன்னு பார்த்தா எஸ்எல் பிரஷி. ஆன்சர் என்ன? எஸ்எல் ரெப்சி. நெக்ஸ்ட், பியாஜேயின் கூற்றுப்படி அறிதல் திறன் வளர்ச்சியில் குழந்தைகள் வெளிப்படுத்தும் பொருட்களின் நிலைத்த தன்மை என்பது புலனியக்க பருவம். ஆப்ஷன் பி, புலனியக்க பருவம். உளவியலை பொறுத்தளவு பியாஜேங்கிறது முக்கியமான ஒரு உளவியல் அறிஞர். ஸோ அவரை பற்றி நம்ம கொஞ்சம் நல்லா டீட்டெயில்டாகவே படிச்சுக்கிறது ரொம்ப நல்லது. நெக்ஸ்ட் கொஸ்டின், மைய நரம்பு மண்டலத்தின் வளர்ச்சியில் குறைபாடு ஏற்பாடு குழந்தைகளின் உடல் மற்றும் உள செயல்பாட்டுகளில் மந்தத்தன்மை காணப்படுதல் போன்ற அறிகுற அறிகுறிகளால் அறியப்படுவது. அது எதை வைத்துன்னு பார்த்தீங்கன்னா option A cretinism. Option A cretinism.
ஒரு ஆசிரியர் தம் மாணவருக்கு அதிகப்படியான குழு விவாதம், குழு செயல் திட்டம் போன்ற குழு செயல்பாடுகளில் ஈடுபடுத்தும் போது அதன் பரிணாமம் அதன் பரிமாணம் வெளிக்காட்டுவது எதை வெளிக்காட்டுதுன்னு கேட்குறாங்க. ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி, கற்றல் ஒரு சமூக செயல்பாடு. சூழ்நிலை பொருட்கூறுகளுடன் நேர்மறையாகவோ அல்லது எதிர்மறையாகவோ நடந்து கொள்ளும் ஒழுங்கமைதலை டேஸ் என வரையறுக்கலாம். ஆன்சர் ஆப்ஷன் சி, பொருத்தப்பாடு. எஸ்கியூ த்ரீ ஆரில் இரண்டாவது ஆர் குறிப்பிடுவது? Option D reflect. Option D reflect.